வணக்கம். பாண்டியன் ஸ்டோர் சரியில்லை. ராஜியும் குழலியும் டான்ஸ் ஆடுறாங்க. அந்த இடத்துல பாண்டியன் வந்துட்டு சொல்கிறாரு, குழலியை விட ராஜி தான் நல்லா நானிட்டு, நான் குடும்ப பொண்ணு மாதிரி ஆடுறேன், ஆட்டக்காரி மாதிரி ஆடுறேன், அதுதான் நல்லா இருக்குது சொல்கிறீங்களான்ட்டு கோழி சண்டை போட்டுட்டு கோச்சின்னு போய்ட்றாங்க. இதை பார்த்ததும் பாண்டியனும் மற்றவங்களாம் ஷாக் ஆகுறாங்க. அப்போது ராஜிக்கிட்ட பாண்டியன் சொல்கிறாரு, அவள் அப்படி தான் எப்போ அப்படி பேசிக்கிட்டு இருக்காது, நீ பெருசுப்படுத்தாதம்மா, நீங்கள் ஜாலியாக இருங்கன்னுட்டு அவர் வராரு. கோழிக்கிட்ட வந்து உக்காந்தாக்கா அவங்க கோச்சிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அவர் வந்துட்டு உனக்கு பிடிச்ச ஸ்வீட்டு தான் இங்கே பந்தியில் போட சொன்னேன் இந்தாம்மான்ட்டு கொடுக்குறாரு. அப்போ இவங்க சொல்கிறாங்க, அங்கே சண்டை போட்டு எல்லாருக்கும் அசிங்கப்படுத்திட்டு இங்கே ஸ்வீட்டு கொடுக்க வந்துட்டீங்களான்ட்டு, என்னம்மா நீ இவ்வளோ பெரிய பொண்ணை வளர்ந்துட்டு கல்யாணம் பண்ணி போயிருக்க, உனக்கு ஒரு குழந்தை இருக்குது, இன்னும் கூட நீ சின்ன பொண்ணு மாதிரி அடம் பண்ணுறேன்ட்டு கோமதி கேட்குறாங்க. நம்மளோட பசங்க எப்போவுமே அம்மா அப்பாவுக்கு அவங்களோட பசங்க எவ்வளோ தான் வயசாக இருந்தாலும் சின்ன பசங்க தானே விடுமானிட்டு அவர் கோழையை சமாதானப்படுத்துகிறாரு. சரவணனோட தம்பிங்க ரூமுக்கு வராங்க. அங்கே அவங்க வந்துட்டு அவங்க அண்ணன் கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. இல்லடா வேலை ஜாஸ்தியாக இருக்குதா, நான் வேணா வந்து செய்யட்டுமா சொல்லும் போது, இல்லை அண்ணா நாங்கள் பார்த்துக்குறோம், இன்றைக்கி ஒரு நாள் தானே செய்ய போகிறேன்ட்டு அப்போ அவங்க மாமா கிட்டே சொல்கிறாங்க. அப்போ அவங்க மாமா சொல்கிறாரு, என்னடா நானும் உங்கள் வீட்டுக்கு வந்தாலேருந்து வேலை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இங்கே ஒரு நாள் ரெண்டு நாள் செய்கிற வேலையெல்லாம் கூட நான் தான் செய்யணுமா, நீங்களா செய்யலான்ட்டு அவர் சொல்கிறாரு. மீனா தூங்குறதுக்காக ரூமுக்கு வராங்க. அங்கே அவங்க மாமியாருக்கு கால் வலிக்குதுன்ட்டு அவங்க பிடிச்சி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரெண்டு பேர் வராங்க. நாங்களும் இங்கே தங்கிக்கிறோன்றாங்க. இங்கே இடம் பத்தாதுன்ட்டு கோமதி தயங்குறாங்க. பரவாயில்ல நீங்களாம் இங்கே இருங்க, நாங்கள் வேறு ரூம் கிடைக்குதா பார்த்து அந்த இடத்துல நானும் ராஜியும் போய் தங்கிக்கிறேன்ட்டு அவங்க கிளம்புறாங்க. இதே நேரத்தில் தங்கமயில் குடும்பத்தில் இருக்காங்க ஒரு ரூமில். அந்த இடத்துல ஃபேன் சரியாக ஓடல, ஏசியும் இல்லை, புழுக்கமாக இருக்கிறதுல தூங்க முடியாத மாதிரி இருக்குதுன்ட்டு வேறு ரூம் தேடலான்ட்டு அவங்க வேறு ரூமில் வந்திருக்காங்க. இந்த இடத்துல வந்துட்டு மீனாவும் ராஜியும் பார்க்குறாங்க. என்ன நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க, அந்த ரூம் என்னாச்சுன்ட்டு கேட்குறாங்க. அந்த இடத்துல ஏசியும் இல்லை, ஃபேனும் இல்லை, அதனால் நாங்கள் இங்கே வந்துட்டோம், நீங்கள் இங்கே தங்க வந்தீங்களா, நீங்கள் வேணா இருங்க, நாங்கள் திரும்ப அங்கேயே போய்டுறோம். ஆனால் தங்கமயிலுக்காகத்தான் பார்க்குறேன், நாளைக்கு கல்யாணம் பொண்ணு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் இல்லையா, அதனால தான் இங்கே வந்தோன்றாங்க. சரி நீங்கள் இங்கே இருங்க, நாங்கள் அங்கே போய்க்கிறோன்ட்டு மீனாவும் ராஜியும் அங்கே வராங்க. பரவாயில்ல நார்மலாக தான் இருக்குது, இந்த இடம் நல்லா இல்லைன்ட்டு அவங்க சொல்கிறாங்களேன்னுட்டு அவங்க எல்லாத்தையுமே ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்ட்டு இவங்க ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.